ஃபுல்லா ரைட் லெஃப்ட் சொல்ற ஐயா. இல்ல. நம்பர் 33. அக்னி பகவானே. எப்படி என்ன தெரியுற மாதிரி உஷாரா நில்லு நீ. உன் உயிருக்கு நீ தான் பொறுப்பு. அந்த அடிமாட்டில் என்ன தான் பண்ணுவீங்க நீங்க? ஒரே சொல்ற ரோஜா பண்ணுவீங்க. நான் எங்க பாக்குறேன், அங்க பாக்குறேன். நம்பர் 33. அக்னி பகவான். ஒரு ஐயா. நம்பர் 33. அக்னி பகவான் பின்னாடி உள்ள ரெடியா வச்சுக்க. அக்னி பகவான். நம்பர் 33. அக்னி பகவான். அக்னி பகவான் ஒரே ஐயா. ஏ தலைவரா. ஓ, அக்னி பகவான் ஒரே ஐயா. ஏ நண்பா, என்னதான் உன்னோட தலைவர் தெரியலையே. உனக்கு ஒரு அக்னி பகவானா?
Left, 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 left. ஃபுல்லா லெஃப்ட் இருப்பா. ஃபுல்லா லெஃப்ட். சென்ட்ரு, சென்ட்ரு, லெஃப்ட், left, centre, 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 centre. ஓடிய வேகம் 8.30. 33 ஓடிய வேகம் 8.30.
அட்டை நம்பர், அட்டை நம்பர், அட்டை கொடு, அட்டையை கொடு. அடுத்த மாட்டுக்கு அட்டை இல்ல. இந்த மாட்டுக்கு அட்டை இல்லையா? ஏ தலைவரே, அட்டை கொடு, அட்டை சங்கனா ஆட்ட போட்டு அட்டை என்ன கொடு. ஏய், அட்டை நம்பர்ல அட்டை 56. பேர் இல்ல, ஊரு இல்ல. நம்பர் 56. இந்த சொல்லு பேரு, அங்கனே எங்க போறீங்க? என்ன பேரு? விரிஞ்சிபுரம் ராஜா. நம்பர் 56. விரிஞ்சிபுரம் ராஜா. ராஜா, ராஜா மாதிரி வருமா?
ரைட்டா லெஃப்டா மாட்டுக்காரருக்கு தெரியலப்பா, கொஞ்சம் உஷாரா.
கொஞ்சம் உஷாரா இருந்துக்க நண்பர்களே. நம்பர் 56, விரிஞ்சிபுரம் ராஜா வராரு. அவர் எப்படி போவாருன்னு மாட்டுக்காரருக்கு தெரியல. கொஞ்சம் உஷாரா இருந்துப்பா. உன்னுடைய உயிருக்கு நீ தான் பொறுப்பு. ஏன்னா நீ வந்து இப்போ வீட்டுக்கு போனோம், மெத்த மேல பார்த்து நிக்காத தெருவுல. அப்பா அம்மா இருப்பாங்கன்னா
லைன்ல நிக்க சண்டை போடுறான்.
உஷாரா இருந்துக்கோ.
யாரு? லைன்ல சண்டை போடுறான்.
ராஜா, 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 சண்டை போடாதியா.